எனக்கோ வேலை வெட்டி இல்லை. வேலை இல்லாமல் வேலை தேடிக்கின்னு வந்தேன். எங்கே வந்த கம்னர்ரா ஊன்னத கலவை வந்த கலவை கலவை வந்து ஒரு டீ கடையில் வேலை கேட்டேன்.
வா கண்டி வேலை செய்வாங்க.
டேய், ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்.
ஆ படிக்கா
டீ கடையில் வேலை கேட்டு, ஐயா இதுக்கு முன்னே கண்ணாடி கிளாஸில் டீ போட்டு கொடுத்துருந்தோம். கண்ணாடி கிளாஸ் கையத்துக்கு ஆள் இருந்தது. ஆள் இல்லைன்னா சேர்த்துருந்தோம். ஈசி ஊந்துரா ஈசி ஊந்துரா அது பிளாஸ்டிக் கிளாஸ் அதில் கொடுக்குறோம், குடிக்கிறாங்க, கீழே போட்டு போடுறாங்க. இங்கே ஒன்றும் வேலை கிடையாது. ஐயா பலான ஊர் பலான ஊர், அங்கே போனால் குரு பூஜை நடக்குது.
பார்த்தா லைட்டிங்
இங்கே வந்து பார்த்தா லைட்டு வண்ண விளக்கு எல்லாம் எரியுது. பல கூட்டங்கள் உக்காந்துங்குது. உக்காந்துங்கிற கூட்டம் பூரா கிட்ட உக்காந்தா ஜனத்தொகை நிறைய தெரியும். அங்கே ஐம்பது பேருக்கு மேலே அங்குக்குது, இருபத்தஞ்சி பேருக்கு மேலே இங்குக்குது. எங்கெங்கே கூட்டமாகுது? இருந்தாலும் யாரை வேலை கேட்பது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அதோ யாரோ வருவது போல் தெரிகின்றது. அன்னவர் கேட்டால் வேலையை கொடுப்பார், வேலையை செய்வோம். பிறகு யார் என்ன என்பது தெரிவிப்போம்.
என்னடா ஓடு
யோ பார்த்து வா தனியா, உனக்கு என்ன கண்ணு என்ன சூத்துல ஏற்றி வச்சுக்கிறேன் ஆண்டுவேன்.
டே பொறுக்கி, டே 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 டேய் அகட விடாம பேசக்கூடாது.
உனக்கு எங்கடா வச்சுக்கிறாங்க?
ஆ ஆ எனக்கு நெத்தியில் மண்டையில் வச்சுக்கிறான்.
டேய் மிச்ச பேருக்கெல்லாம்
மிச்ச பேருக்கெல்லாம் இல்லை, நான் என்ன வேலை செஞ்சுக்கிறேன்?
கொஞ்சம் ஓஞ்சி போகுதுன்னு விட்டா ரொம்ப தெனோட்டில் இருக்கிறான் பாலு.
யோ வெடி வச்சுங்கிறேன், பார்த்து வா தனியா. நான் விட்ட வெடியா கொடுத்து வெடிக்காது போச்சு.
நடராஜ் சிறப்பாக நடக்கும்.
ஆ சரிதான் வாய்.
அவர் கைராசி.
டேய் என்னமா படபடன்னு விட்டு ஒன்று கூட வெடிக்கல.
ஆ ஆமாம் ஐயா, ஏன்னு கேளு ஐயா, நான் பானக்காரன் மட்டும் இல்லை, ஜோசிக்காரனும் கூட.
என்ன ஏன் நீ விட்டு பானை ஒன்று கூட வெடிக்கல? ஏன் ஆ யோசிச்சு பாப்பா.
ஆ ஐயா, எங்கள் ஊரில் ஒரு பிரசவம் ஆகுதுன்னு வச்சுக்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
அடப்பாயா. ஆ அட குழந்தை பிறக்குது.
ஆ குழந்தை பிறகுது.
ஆ
அந்த குழந்தை பிறக்கிற நேரம் என் வீட்டான் தான் வருவாங்க.
ஆ
குழந்தை பிறந்த உடனே.
அடே பேராட்சி பார்க்க.
ஆ ஐயா, இந்த குழந்தை பிறந்த நேரம் இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து வந்து என் குழந்தை மூஞ்சி பார்த்து சொல்லுங்க ஐயா அப்படின்வாங்க. பஞ்சாங்கம் எடுத்துக்குவேன். நாலு பாரணம் பானம் மேலே போய் வைக்குது. அந்த பட்டாசு எடுத்து அக்காலத்தில் வச்சுக்கின்னு வந்துடுவேன்.
அட பட்டாசு எடுத்துக்குவேன். அக்காலத்தில் வச்சுக்கோ, உங்கள் தங்கச்சியில் வச்சுக்கோ.
அட அக்கத்தில் வச்சுக்கின்னு வருவேன் ஐயா.
ஆ
குழந்தை வந்து முகத்தை பார்ப்பேன்.
ஆ ஆமாம்.
பார்த்துட்டு நாலுலாம் குறிச்சி சொல்லிடுவேன்.
ஆ நாலு குச்சி சொல்லிவிடுவேன்.
வெளியே வந்து நாலுங்க ஐயா, குழந்தை பிறந்த நாலு.
பிறந்த நேரம் இப்படி இருக்குதுப்பா, எது இருக்குது, என்ன பேர் வைக்கலாம்.
ஆ அதை குறித்து பார்த்து சொல்லிடுவேன்.
ஆ
வெளியே வந்து நாலு பானம் ஏற்றுக்கின்னு வந்தேன் பாரு.
ஆ
இந்த நாலு பானத்தை வெளியே வந்து விடுவேன்.
போய் வச்சதுன்னா
வச்சுதுன்னா அந்த குழந்தை நீடோ காலமாக வாழும் வாழும்.
சிறு சிறப்பாக வாழும். ஒரு வேளை நீ விட்ட பானை வெடிக்கலப்பா.
வெடிக்கலைன்னா போய் செஞ்சு மஞ்சா துணியில் போட்டு மறைச்சி ஏற்றுமே போட்டுருந்துட்டான்.
இப்போ நீ விட்ட பானை வெடிக்கலையே.
வெடிக்கலைன்னா வந்து இருக்கு போய் வெடி
ஏய் கசமாலாம் யாரு?
அங்குங்க
டேய் காவல், சபையில் வந்திருக்கக்கூடிய நபர்கள்
மகாராஜா சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
இன்னார் இன்னார் என்ற விளக்கம்
ஒரு கால் வீக்கம் விபரமா விபரமா சொல்லுங்க ஐயா.
தெரிவிக்கின்றேன்.
அகட்டும் நீக்கி
அஜாக்கிரை இணைக்கிய சர்வ ஜாக்கிரையாக காவல் புரிவாய்.
சர்வ ஜாகிரதோடு
புடிச்சது புடிச்சு புடியாக்கிற பாருங்க.
எப்படி அப்படியே பிடிப்பாங்க.
ஆ.
தோழுந்தானை.